வணக்கம் குருஜி வணக்கம் வாழ்க நலம் குருஜி இன்றைய கேள்வி மயிலிறக வந்து வீட்டுல வைக்கலாம் பூஜா அறையில வைக்கலாம் சொல்றாங்க இல்லையா அது வைக்கலாமா வைக்கக்கூடாது மயிலிறகு வந்து பூஜை அறையில வைக்கலாம் எப்படின்னா மயில் கிட்ட இருந்து புடுங்கி வைக்க கூடாது நம்ம துன்புறுத்தி ஏன்னா ஆக்சுவலா ஊருங்கள் எல்லாம் பொதுவாகவே தோட்டத்துக்கு வரும் வரும் மயில் வரும் அது அப்படி வரும்போது அத புடிச்சு அந்த ரக்கையை அந்த இதை புடிச்சு இழுப்பாங்க அப்படி பண்ணி வைக்க கூடாது அதாவது அதுவாவே அந்த உதிரும் நம்ம அதோடைய அந்த இறகுகள் வந்து உதிரும் அததான் சேமிச்சு வைக்கலாம் நம்ம இங்க சென்னையில நிறைய கடைகளை விக்கிறாங்க அது இந்த விசிறி மாதிரி பண்ணி விக்கிறாங்க அப்புறம் பொதுவாவே அந்த மயில இறகு விக்கிறாங்க ஆஹ் விக்கிறாங்க அது மாதிரி வாங்கி நம்ம வீட்டுல விக்கலாம் நல்லதுதான் சிறு வயதுலயே நம்ம இப்போ விளையாட்டா நம்ம புக்ல வச்சு புக்கில் குட்டி போடலாம் சொல்லி வைப்போமே அது அது எப்படின்னா கல்வி ஞானத்தை கொடுக்கறது மயில் கல்வியோட கல்வி வேற அதுக்கு சரஸ்வதி சொல்றோம் ஆனா ஞானம் கல்வி ஞானம்னு ஒண்ணு இருக்குல்ல அது வந்து மயில் வந்து கல்வி ஞானத்தை கொடுக்கறதுன்னு சொல்லப்படுறது அதனால அந்த நம்ம படிக்கும் போது மயில் இறக பாக்குறதோ மயிலை பாக்குறதோ நல்லதுன்னு வந்தது அப்படிதான் அது கொண்டு வந்தது அது அப்படியே என்ன ஆயிடுச்சுன்னா அதை எடுத்து புக்கில் வச்சா குட்டி போடுங்கிற மாதிரி மாறிடுச்சு ஆனா உண்மைக்குமே மயில் மயிலுடைய அந்த காற்று இருக்குல்ல மயில் விசிறின்னு சொல்லுவோம் அது ராஜாக்கள் காலத்துலாம் கூட அதை அது மாதிரி பயன்படுத்திருக்காங்க சமாவரமா அது பேர் ஏதோ ஏதோ ஒன்னு சொல்லுவாங்க அது அது மயில் இதுலயும் பண்றது உண்டு குறிப்பா குழந்தைங்களுக்கு அதுல விசிறோம்னா அந்த கல்வி ஞானத்தை அது கொடுக்கும் அந்த காற்று மயிலோட மயிலோட காற்று காற்று ரம்மியமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படி வந்தது மாறி அதுல போடும் அது இல்ல ஆனா அது மாதிரி வச்சு நம்ம வீட்டுல வழிபாடு செய்யலாம் இந்த பசங்க படுக்கிற அந்த ரூம் இருக்கு அதுல இந்த மயில் இறகு நம்ம கடையில இருந்து உதிர்ந்தது நம்ம கடையில விக்குது அது அதை வாங்கி நம்ம ஒட்டலாம் அதான் ரொம்ப நல்லது அது அதுல இருந்து வரக்கூடிய காற்று ரொம்ப ரம்மியமான காற்றா இருக்கும் அது நல்ல ஞானத்தை கொடுக்கறதா இருக்கும் அதுக்காக விசிறிகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்ல அதை பார்த்தாலுமே போதும் நம்ம ரூம்ல பசங்க படிக்கிற ரூம்ல இருந்தா நல்லது எல்லா இடத்துலயுமே வச்சுக்கலாம் குழந்தைங்களுக்கு அது விசேஷம் இப்ப இந்த கனவுல மயில் வர்றது இல்லைன்னா மயில் தோகை விரிச்சு ஆடுறத நம்ம பாக்குறது ஆமா அதுக்கெல்லாம் இல்ல தோகை விரிச்சு ஆடுறதை பார்த்தோம் அப்படின்னா வசந்தம்னு சொல்லுவோம் நம்ம கனவு பலன்ல வந்து என்னன்னா மயில் தோகை விரிச்சு ஆச்சுன்னா நமக்கு நல்லது நடக்கும் ஏதோ ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு நல்ல நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுன்னு அர்த்தம் அப்படி வர்றதுல சண்டை போடுற மாதிரி வர்றதோ இல்ல நம்மள வந்து குத்த வரா மாதிரி வர்றதோ கூடாது அப்படின்னா ஏதோ ஒரு துன்பம் ஏதோ ஒரு பழி சொல்லுன்னு சொல்லுவாங்க மயில் தோகை விருத்து ஆடுறது கோயில் மேல உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் கனவு காணணும்

வீட்டுல சாமியும் வச்சு வழிபாடு செய்யலாம் முருக வழிபாடு செய்யறவங்க தாராளமா அதை வச்சு செஞ்சுக்குவாங்க செஞ்சு வச்சு மொத்தமா வச்சு வழிபாடு செய்துக்கலாம் அந்த மயிலர்களை ஆசிர்வாதம் பண்ற பழக்கம் உண்டு வடநாடுகள் எல்லாம் இங்கயும் பண்றாங்க சில பேர் இப்ப சமீபத்துல பண்ணுவாங்க அந்த பண்றாங்க இல்லையா அது போதெல்லாம் அந்த மயிலர்கள் இருந்து வரக்கூடிய காற்று அதுல இருந்து வர்ற காற்று ரம்யமாவும் தோஷத்தை நிவர்த்தி பண்றதாவும் ஆரோக்கியமா இருக்கும் தான் அந்த காலத்துல ராஜாக்கள் இவங்களுக்கு எல்லாம் விசிற அதுலயும் விசர்றது உண்டு இன்னொன்னு இதுலயும் விசுவாங்க ஒரு மூணு நாள் ரகம் அதுல இதையும் விசுவது உண்டு அதாவது ராஜா நோய் வாய்ப்புட்டாருன்னா இதுலதான் விசுவாங்க அவர் ஆரோக்கியமா இருக்கும் போது இப்ப கூட கோவில் பயன்படுத்துறாங்க இல்லையா அதுல விசுருவாங்க கொஞ்சம் உடம்பு முடியாம போயிட்டாருன்னா மயிலறகுல விசுருவாங்க ஆரோக்கியத்தை கொடுக்கும் நீங்க சொல்ற மாதிரி உடம்பு முடியல ஏதோ ஒரு காயம் ஏற்படுதுன்னா கூட அப்பல்லாம் தான் அந்த ரம்யம் சொல்றதுக்காக அதுல வர்ற காஸ்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு பழங்காலத்துல இருந்தே நம்ம ஒரு விஷயம் மயிலருக வச்சு நம்ம வீட்டுல பூஜையிலயும் வைக்கலாம் பசங்க படிக்கிறத்துல வைக்கலாம் பெட்ரூம்ல வச்சுக்கலாம் எல்லாமே நல்லதுதான் ஒண்ணும் அது வைக்க கூடாது அப்படிங்கறதெல்லாம் கிடையவே கிடையாது ஆமா பசங்க எல்லாம் அந்த அந்த படிப்புக்கெல்லாம் இன்னும் நல்லதுதான் புத்தகத்துல வைக்கிறதுக்கு நான் சொல்லல

ஏன்னா அது ரொம்ப வந்து ஒரு ஒரு நல்ல ரம்யமான ஒரு அதிர்ஷ்டமான ஒண்ணு சொல்ல போறாங்க மயில் ஆடுறத பார்த்தாலே நமக்கு ஒரு மன அமைதி மன நிம்மதி இருக்கும் அது நிச்சயமா தாராளமா அதெல்லாம் பண்ணலாம் பண்ணலாம் ரொம்ப ஒரு அருமையான தகவல் குறிச்சி நல்ல தகவல் கொடுத்ததற்கு நன்றிகள் நன்றி வணக்கம் வாழ்க